அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன மாமா, இன்னைக்கு எங்கேயும் கிளம்பலையா? ஆஹா, காலையிலேயே நம்ம குழந்தையா வந்துட்டாளையா, எவ்வளோ ஜம்முன்னு கும்முன்னு இருக்கிறாளையா. யோ அடக்கி வாசி, வீட்டுக்குள்ளே இருக்கிற எனக்கு உன்னோட மைண்டு வாய்ஸு கிளியராக கேட்குது. ஆஹா, குழந்தையா கிட்ட மனசை திறந்தும் பேச முடியல, மைண்டு வாய்ஸ்லையும் பேச முடியல. ஆமாம், பக்கத்தில் வந்து பேசாமல் அவ்வளோ தூரத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்க. வாடை இங்கே வருது. அந்த கருமத்தில் தான் நான் குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏமாம்மா இப்படி டெய்லி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற? உடம்ப கெடுக்காத சரக்கு எங்கேயாவது இருந்தால் நீ தான் சொல்லேன். கூல்ட்ரிங்க்ஸ் குடி மாமா, உடம்பு கெட்டே போகாது. எந்த ட்ரிங்க்ஸ் குடித்தாலும் இதே பிரச்சனை தாம்மா. ஆமாம், சாப்பிட்டியா? எடு தொடப்பக்கட்டைய, குத்துக்கல் மாதிரி பொண்டாட்டி ஒருத்தி நான் இங்கே இருக்கேன், சாப்பிட்டியான்னு கேட்க வக்கில்ல. கொழுந்தியால் பார்த்ததும் அப்படியே கொஞ்சம் கொலாவரியா? ஏண்டி சாப்பிட்டியான்னு கேட்டது ஒரு தப்பா? சாப்பிட்டியான்னு என்னை மட்டும் கேளு. அவள் ஒன்றும் குழந்தை இல்லை, அவளுக்கு சாப்பிட தெரியும். நீ வாமா. கொஞ்ச நேரம் குழந்தைய கூட பேச விட மாட்டேங்கிறாள் ஐயா. ஆ
One hour later.
அண்ணே அண்ணே. ஏன்டா ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வர்ற? அண்ணே, நம்ம சங்கத்து உறுப்பினர் சங்கர் போயிட்டானே. எங்கடா போனா? போனா திரும்பி வருவான். நீ ஏன் இப்படி பதற? இல்லைண்ணே, இந்த உலகத்தை விட்டு சங்கர் போயிட்டானே. என்னது, சங்கர் செத்துட்டானா? பாவம், நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சான். அதெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்குள்ள போய் சேர்ந்துட்டான். இந்தாடா பணம், சங்கத்து சார்பில் ஒரு பெரிய மாலை வாங்கிக்க. பாக்கி இருக்கிற காசுக்கு எல்லாம் பாட்டில் பிடிச்சிட்டு வந்துருங்க.
One hour later.
ஆஹா, அழுக சத்தம் காதை பிக்குதையா. சரி, நாமளும் போய் அழுவோம்.
A few moments later.
என்னது, எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அழுக வரமாட்டேங்குதே. இப்போ என்ன பண்ணுறது? அழுகிறப்ப பேசுகிறதெல்லாம் அப்படியே டைலாக்காக மாற்றிட வேண்டியது தான், புதுசாக இருக்கும். ஆமாம். டேய் சங்கர், என்னடா ஆ சொல்லாமல் கொள்ளாமல் நீ பாட்டுக்கு போயிட்ட? ஆ? ராத்திரி கூட ஃபோனில் பேசினேடா, ஏன் பேசலை? ஏன்டா பேசலை? நீ பேசுவேன்னு நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா? ஆனால் இப்போ நீ பேசாமையே போயிட்டியடா. ஆ? ஆமாம், எங்களை எல்லாம் தவிக்க வர்றதுன்னு எவ்வளோ நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த. ஆ? என்னது இந்த மனுஷன் செத்து போய் கிடக்கிற சங்கரை திட்டிக்கிட்டு இருக்கான்? ஏங்க, எல்லாம் பாடியை பார்த்து அழுவாங்க, நீங்கள் என்ன வித்தியாசமாக டைலாக் பேசிகிட்டு இருக்கீங்க? யோ, அழுக வர்றதுக்கு லேட் ஆகுமையா, அது வரைக்கும் டைலாக் பேசிகிட்டு இருக்கேன்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.